ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக இலக்கை நோக்கி தொடருகிறேன். பிலிப்பியர் மூன்று பதினான்கு. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். இன்னும் ஒரு புதிய மாதத்துக்குள் வர நமக்கு கிருபை செய்த தேவனை துதிப்போம். இந்த புதிய மாதம் முழுவதும் நம் ஒவ்வொருவருக்கும் தேவன் போதுமானவராக இருந்து நம் தேவைகளை அனைத்தையும் சந்தித்து வழிநடத்துவாராக. கர்த்தர் தம்முடைய முகத்தை உங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணி இந்த மாதத்திலும் உங்கள் மேல் கிருபையாய் இருக்க கடவர். யூத மத வைராக்கியமும் கல்விமானுமாகிய பவுல் முதுநிலை பட்டத்தை பெற்றுக்கொள்ள எண்ணாமல் கிறிஸ்துவை அறிகிற மேன்மையை அடைந்து கிறிஸ்துவை போல ஆவதும் கிறிஸ்துவுக்குள் இருக்கிறவராக காணப்படுவதுமே தனது இலக்கு என்கிறார். அந்த இலக்கை மட்டுமே தன் கண்களுக்குள் வைத்திருந்தார். இதற்காக தனக்கு மேன்மையாக இருந்த சகலத்தையும் குப்பையாக தள்ளிவிட்டார். முன்னானவைகளை நோக்கி ஓடவும் கவனமாக இருந்தார். இப்போது உடைக்கப்பட்டவராய் பின்னானவைகளை மறந்து தேவன் அழைத்த பரம அழைப்பை மாத்திரமே இலக்காக கொண்டு ஓடுகிறார். பிரியமானவர்களே, தேவன் தாமே கிருபையாக அழைத்த பரம அழைப்புக்கு எதிரான தடைகள் நமக்கு வரும். கிறிஸ்து என்ற ஒரே இலக்கை விட்டு திசை திருப்ப, தேவனிடத்திலிருந்து நம்மை பிரிக்க நமது பழைய பாவ வாழ்வை நினைவுபடுத்தி சோர்வடைய செய்வான் சத்துரு. அல்லது கர்த்தருக்காக செய்த பணிகளை நினைவுக்கு கொண்டு வந்து பெருமை என்ற வலைக்குள் தந்திரமாக நம்மை சிக்க வைப்பான். நாம் ஒன்றுமில்லை என்று உணர்ந்து நமக்குள் உடைக்கப்படாதவரை இந்த பெருமை நம்மை வீழ்த்தி போடும். எச்சரிக்கையாய் இருங்கள். புதிய மாதத்தில் தேவ கிருபை பெருகுவதாக. பின்னானவைகளை மறப்போம், முன்னானவைகளை மனதில் நிறுத்தி கர்த்தருக்குள் மகிழ்ந்திருப்போம்.
ஜெபம் செய்வோம்.
எங்களை அதிகம் அதிகமாய் நேசிக்கிற பரலோக பிதாவே, ஆசீர்வாதமான இந்த புதிய மாதத்திற்காய், இந்த மாதத்தின் வசனத்திற்காய் நன்றி சொல்லுகிறோம். அன்பின் தேவனே, பின்னானவைகளை திரும்ப பார்த்து பெருமை கொள்ளும் என் பாவத்தை இன்றே உடைத்தெறிந்து விட்டு உம் பாதத்தில் என்னை வெறுமையாக்கி ஒப்புவிக்கிறேன். கிருபை தந்தருளும் தேவனே. உங்களுடைய கிருபையால் நான்கு மாதங்களை கடந்து வர கிருபை செய்தீர், அதற்காக நன்றி சொல்லுகிறோம். இப்புதிய மாதத்திலும் உங்கள் கிருபையால் எங்கள் ஒவ்வொருவரையும் நிறைத்து சகல பாவ சாப கட்டுகளுக்கும் மோசங்களுக்கும் விலக்கி காத்துக்கொள்ள வேண்டும் என்று உமக்கு பிரியமானதை செய்து உமக்கு பிரியமான வழிகளில் நடந்து ஆரோக்கியம் சுகபலத்தோடு வாழ தேவரீர் வழிநடத்தல ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உங்க அன்பு பிள்ளைகள் அனைவரின் வாழ்விலும் பாடுகள், கஷ்டங்கள், மன கிளேசங்கள், வேதனை, துன்பங்களிலும் உங்க ஆறுதலையும் தேறுதலையும் பெற்று பாக்கியவான்களாக பாக்கியவதிகளாக வாழ உங்க ஆசீர்வாதம் வேண்டும் என ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த மாதத்தில் தங்கள் பிறந்த நாளை, திருமண நாளை கொண்டாடுகிற மற்றும் சிறப்பான நிகழ்ச்சிகளை நடத்துகிற அனைவரையும் ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இம்மாதத்தில் ஒவ்வொருவரின் அனைத்து தேவைகளையும் சந்தித்து தொழில், வேலை, வியாபாரம், விவசாயத்தில் இரட்டிப்பான நன்மைகளை பெற்று அனுபவிக்க இரக்கம் செய்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஒவ்வொரு குடும்பத்திலும் தடைபட்டுள்ள அனைத்து நன்மைகளும் ஆசீர்வாதங்களும் இந்த மாதத்தில் தந்தருள ஜெபிக்கிறோம். தேர்வு முடிவுகளை எதிர்பார்க்கும் பிள்ளைகள் எதிர்பார்ப்பதற்கும் அதிகமான மதிப்பெண்களை பெற்று மேல் படிப்புகளை தொடரவும், வேலைக்காக முயற்சிப்போருக்கு தகுதிக்கேற்ற வேலை தந்தருளவும், பிள்ளைகள் திருமணத்துக்காக வரந்தேடும் பெற்றோரின் இருதய விருப்பம் நிறைவேற்றிடவும், பிள்ளைக்காக நெடுநாளாய் காத்திருப்போரின் சிறுமையை கண்ணோக்கி பார்த்து மகிழ்ச்சியாய் வாழ தயவு செய்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, மது, போதை மற்றும் ஆன்லைன் சூதாட்டம், சமூக வலைத்தள பாவங்களில் அடிமைப்பட்டுள்ள மக்கள் விடுதலை பெறவும், குடும்பத்தில் சமாதானம் பெருகவும், கடன் சுமையிலிருந்து விடுதலையாக்கப்படவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, தேசம் ஆசீர்வதிக்கப்படவும், இரட்சகரை அறியும் அறிவில் வளரவும், மூட பழக்கங்களிலிருந்து விடுதலை பெறவும், உஷ்ணகால வெப்பத்திற்கு மக்கள் விலக்கி காக்கப்படவும், குடிநீர் தேவைகள் சந்திக்கப்படவும், தேவையான மழையை தந்தருளவும் ஜெபிக்கிறோம். ஊழியர் நலன் காக்கப்படவும், ஊழியர் தேவைகள் சந்திக்கப்படவும், பணித்தளங்களில் ஊழியர்களுக்கு இருக்கும் பிரச்சனைகள் மத்தியிலும் தேவனை சார்ந்து பரிசுத்தத்தை வாஞ்சித்து கர்த்தருக்கென்று வைராக்கியமாய் செயல்பட தேவன் இரக்கம் செய்திட வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்பவரே, அதற்கேற்ற பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதிகன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமேன்.